The judgment seat of Christ. நம்ம எல்லாருமே, நீங்களும் நானும் ஏசப்பாவோட அந்த நியாயாசனத்துக்கு முன்பாக வரப்போகிறோம். அதைத்தான் நான் அந்த அவார்ட் செரிமனி என்று நான் சொல்லுகிறேன். The Great Jesus Awards. அன்னைக்கு நம்ம எல்லாரும் வரும் பொழுது ஆண்டவர் வந்துட்டு பரலோகம் போறியா பாதாளம் போறியா அந்த கேள்வி கிடையாது. அன்னைக்கு வந்துட்டு இங்க வா, உனக்கு நான் என்ன அவார்டை வச்சிருக்கிறேன் வந்து பாரு, வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் அந்த சிங்காசனத்துக்கு முன்பாக வரப்போகிறோம். இந்த ஜட்ஜ்மெண்ட் சீட்டுக்கு கிரீக்ல வந்திருக்கிற வார்த்தை பேமா. பேமா அப்படிங்கிறது என்னன்னா, அந்த காலத்துல இந்த ஓட்ட பந்தயங்கள்லாம் நடக்கும் பொழுது இந்த பேமா அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் சீட் இருக்கும். அதுல அந்த ஜட்ஜஸ் உட்கார்ந்துருப்பாங்க. அவரோட வேலை என்னன்னா, அவனை சிறையில தூக்கி போடுறது, அவனை பனிஷ் பண்றது இல்ல அவங்க வேலை, தண்டனை கொடுக்கறது இல்ல. அந்த ஓட்டப்பந்தய வீரன் கரெக்டா ஓடுனான்னா அவனுக்கு பரிசை கொடுக்கிறது தான் அந்த ஜட்ஜோட வேலை. அந்த சீட்ல தான் ஏசப்பா உட்கார போகிறார். அன்னைக்கு நம்மை ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக கண்டித்து அனுப்புவதற்கல்ல, நமக்கு பரிசுகளையும் விருதுகளையும் வழங்கும்படிக்கு ஏசப்பா அமர்ந்திருக்க போகிறார். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். Amen. சரி, எதை பேஸ் பண்ணி அந்த விருதுகள்? ஒண்ணும் இல்ல, நீங்க இன்னைக்கு என்ன கிரியைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ்றோம், நம்ம வாழ்க்கைய ஆண்டவர் அக்கினியில பரிசோதித்து அதற்கு தகுந்தவாறு விருதுகளை கொடுக்க போகிறாராம். கிரியைகள்னா ரட்சிப்பிற்கான கிரியைகள் அல்ல. நிறைய பேர், இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் they live by the law. நாம் கிரியைகளினாலே ரட்சிக்கப்படவில்லை. ரட்சிப்புங்கிறது ஆண்டவர் இலவசமா நமக்கு கொடுத்தது. எத்தனை பேருக்கு தெரியும்? ரட்சிப்பிற்கான கிரியையை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். அதற்காக நாம் கிரியைகளை செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ரட்சிப்பு இலவசமானது. எபேசியர் 2வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, the gift of God. Gift யாராவது காசு கொடுத்தா வாங்குவோம்? இந்தாங்க சார் உங்களுக்கு பர்த்டே கிஃப்ட், இது உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன், 500 ரூபா ஆச்சு, காசு கொடுத்துருங்க. ஹலோ, இது கிஃப்ட் அப்படிதானே? இது தேவனுடைய ஈவு. ரட்சிப்புங்கிறது தேவனுடைய ஈவு. அதனால ரட்சிக்கப்படுறதுக்கு நம்ம எந்த கிரியும் செய்ய வேண்டாம். விசுவாசித்தால் போதும், நம்முடைய நாவில் இயேசுவை அறிக்கை செய்தால் போதும், ரட்சிக்கப்படுகிறோம். அதனால ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. அப்போ கிரியைகள் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் நமக்கு பிரதிபலங்களை கொடுப்பது நம்முடைய கிரியைகளை பொறுத்து. கிரியைகள்னா நீங்க ரட்சிப்புக்காக பண்ற கிரியைகள் அல்ல, ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க?
ஆண்டவருக்காக நீங்க என்ன பண்ணீங்க? ஆண்டவர் கொடுத்த காசை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? உங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது? ஆண்டவருக்கு எப்படி கீழ்ப்படிதலோடு நடந்தீங்க? இதை எல்லாத்தையும் ஆண்டவர் இவாலுவேட் பண்ணி எக்ஸாமின் பண்ணி நமக்கு ஆண்டவர் பிரதிபலன்களை கொடுக்க போகிறார். கை தட்ட மாட்டேங்கிறீங்களே. Our God is a rewarder. ஆண்டவர் பிரதிபலன்களை கொடுக்கிறவர். நீங்க பண்ணுன ஒன்னையுமே அவர் மறக்கிறது இல்ல. வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னைக்கு ஜெர்சன் அப்ரிஷியேட் பண்ணலாம், என்னைக்கு அவனுக்கு இந்த விருதுகளை கொடுக்கலாம். ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். அந்த நாள்ல என்ன நடக்க போதா, நம்முடைய எல்லா கிரியைகளையும், நீங்க வாழ்ந்த வாழ்க்கை மொத்தத்தையும் ஆண்டவர் தீயில போட்டு டெஸ்ட் பண்ணுவாராம். ஏன் தீயில போடுறாருன்னா, தீ வந்துட்டு ரொம்ப ரூத்லெஸ் ஆனது, பாரபட்சமே பார்க்காது. பார்த்துருக்கீங்களா? தீ கையை விட்டுட்டு தெரியாம தான் விட்டான், நான் சுட்டு வச்சுட்ட பத்தியா அவன் கூட கா. ஹலோ, நீ தெரிஞ்சு வச்சாலும் தெரியாம வச்சாலும் ஆக்சிடென்ட்டா வச்சாலும் தீனா பொசுக்கும், அவ்வளோதான். அறிவில்லை உனக்கு. ஒரு பச்சை குழந்தை கையை விட்டது தெரியாம நீ, அது பச்சை குழந்தையா இருந்தாலும் சிவப்பு குழந்தையா இருந்தாலும், see, fire is a ruthless thing. அதனால ஜீசஸ் அன்னைக்கு என்ன பண்ண போறாராம், நம்முடைய கிரியைகளை அவர் சோதிக்க போறார், பரிசோதிக்க போறார். அதையெல்லாம் தீயில அனுப்புவாராம். அனுப்பும் போது, ஆண்டவரே நான் 50 வருஷமா ஊழியம் பண்ணிட்டு இருந்தேன், வாடா உன் 50 வருஷம் ஊழியத்தையும் ஆண்டவர் தீயில அனுப்புவாராம். அனுப்பி வெளியில வரும்போது தங்கம் பொண்ணு விலையேறப்பெற்ற கல்லாக வெளியே வந்துச்சுன்னா ஆண்டவர் அதற்கு பிரதிபலனை கொடுப்பார். ஆனா நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம், இது எல்லாமே மரம், வைக்கோல், புல்லு இதுல செஞ்சு கட்டியிருந்தா அதையெல்லாம் தீயில போட்டா என்ன வரும்? புகை தான் வரும். என்ன வரும்? புகை தான் வரும். ஆண்டவரே எனக்குள்ள விருது நிக்காம ஓடி அடுத்தால் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டவர் நான் 50 வருஷம், டேய் நான் 50 வருஷம் பண்ணேன், ஆனா நீ பண்ணது பாரு புகை மட்டும் தான் வருது. புரிஞ்சுதா? ஆண்டவர் எல்லாத்தையும் தீயில போட்டு பரிசோதிக்க போறாராம். Look at that. நீங்க எல்லாரும் என்னை பார்க்கறத பார்த்தா பாஸ்டர் ஏதோ I am not spinning nothing right there. 1 Corinthians chapter 3 verses 12 to 15, in fact 11 to 15. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல், அதாவது ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த ஆண்டவர் கொடுத்த இந்த ஆவிக்குரிய இந்த ரட்சிப்பின் வாழ்க்கைக்கு மேல பொன்னு, வெள்ளி, வாசிங்க, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். ஆண்டவர் சொல்றாருங்க பாரு, ஒரு நாள் எல்லாம் வெளியில தெரிய போகுது. ஏன்னா தீயில போடும்போது தீ சொல்லிடும், நீ மொத்தம் உன் லைஃப் ஃபுல்லாவே ஒரு டுபாக்கூர் கிறிஸ்தியவனாக நீ இருந்திருக்கிறாய், உன் ஊழியம் எல்லாமே இப்படிதான் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீ சொல்லுமா. அதுக்கப்புறம் அந்த வசனம் சொல்லுது, அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான், ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். நான் சொன்னேன்ல, அந்த நியாயாசனத்துக்கு முன்னால வரும்போது ஆண்டவர் வந்து நீ பாதாளம் போறியா? இல்ல இல்ல இல்ல, அந்த கேள்வியே கிடையாது. இது வந்துட்டு உங்களுக்கு விருதுகளுக்காக மட்டும்தான், உங்களுக்கு கிரீடங்களை கொடுக்கறதுக்கு மட்டும்தான். தீயில போடுறாரு, தங்கம் வந்துச்சுன்னா விருது, விலையேற பெற்ற கல்லு வந்துச்சுன்னா பா என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் உங்களுக்கு விருதுகளை கொடுப்பார். போனதெல்லாம் வெறும் புல்லும் வைக்கோலும் மரமும் எரிஞ்சு புகையும் சாம்பலும் மட்டும்தான் வந்துச்சுன்னா ஆண்டவர் சொல்றாரு, அவன் நஷ்டப்படுவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். எப்படியோ ரட்சிக்க வந்துட்டான், தப்பிச்சிட்டேன், ஓகே எப்படியோ. ஆனால் அதுவும் எப்படி இருக்குமா? அந்த வசனம் முடியுது, அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்குமா. அதாவது ரட்சிக்கப்பட்டு பிரதர் 50 வருஷம் ஆயிருச்சு, ஆனா ஆண்டவருக்காக ஒண்ணுமே பண்ணல, ஏதோ ரட்சிப்பு ஃப்ரீ தானே, இவர் ரட்சிக்கப்பட்டார். ஆனா அதுக்கப்புறம் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மூவ்மெண்ட் இல்லை. இவர் ஆண்டவருக்காக ஒண்ணு பண்ணார்னு எதுவுமே கிடையாது, இவர் ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சார்னு அங்க எங்கேயும் கிடையாது, இவர் எதுவுமே பண்ணல, எப்படியோ வந்துட்டார், அவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டு வந்துட்டார். அவார்டு கொடுக்கலான்னு தீயில அனுப்புனா ஒண்ணுமே வரல, புகை மட்டும்தான் வந்திருக்கு. ஆண்டவர் சொல்றார், அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் எப்படி இருக்குமா? தீயில தப்பிச்சு வந்த மாதிரி இருக்குமா. இப்ப யோசித்து பாருங்களேன், நீங்க இந்த உலகத்துல நல்லா பிராண்டட் சூட்டு எல்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஏர் கூலர் நல்லா அப்படியே இருந்துட்டு இருந்த ஆளு நித்தியத்துல ஆண்டவர் அவார்டு கொடுக்கலான்னா அவன் சிலர் கிரீடங்களை வாங்கிட்டு போறாங்க. ஒரு ஆளை பார்த்து நீ 10 பட்டணத்துக்கு அதிகாரி போப்பா அப்படின்ட்டார். இன்னொரு ஆளை பார்த்து நீ 50 பட்டணத்துக்கு அதிகாரி போப்பா அப்படின்ட்டார். பக்கத்துல சர்ச்சில் உங்க கூட உட்காந்து கை தட்டின ஒருத்தர் 50 பட்டணத்துக்கு அதிகாரி, நீங்களும் வா வா வா, அவர் பக்கத்துல தான் நானும் உட்காருவேன் அப்படிங்கிறாரு. ஆனா ஆண்டவர் தீயில போடும்போது உங்க வேலையை மட்டும் தானே தனியா போடுறாரு. போட்டு வெளியில் வந்தா புகை மட்டும்தான் வந்துச்சு. பார்த்தா பிரதர் எப்படி வர்றாருன்னா தீயில அகப்பட்டு வெளியே வந்த மாதிரி இருக்கிறார். இப்ப யோசித்து பாருங்களேன். இப்போ வர்றாங்க, ஒவ்வொருத்தராக வர்றாங்க. ஆண்டவர் கூப்பிட்டு காட்டுவார். ஒருத்தர் எப்படியே தீயில பட்ட மாதிரி வர்றாரு. ஜெர்சன், உன் சர்ச்சு தானே இது? எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் பாருங்க. You understand, right? See, we got to live in a way that one day when we come before the judgment seat of Christ, we will take rewards.